மனைவி உங்களால் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாள். அது நடந்தால் என்ன? இன்றும் உங்களுக்கு மனநிலை சரியாக இல்லை. அதிலேயும் என்ன பிரச்சனை? இன்றும் உங்களுக்கு அவசரம்தான். உங்கள் உடலை நீங்கள் கட்டுப்படுத்த முடியவில்லை. பிரச்சனை நீங்கள் இல்லை, உங்கள் உடல்தான். ஆனா இதை தெரிஞ்சு கொண்டு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இந்த வீடியோவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணி விடுவீர்கள். ஆனால் நான் சொல்லிக் கொள்கிறேன், இது மிகவும் கடுமையான பிரச்சனை. அலாரம், இரவு நேரம் வரை வேலை செய்வது, மோசமான உணவு பழக்கம், இந்த மூன்று விஷயங்களும் நம்மை மெதுவாக்கி விடுகின்றன. இதன் தாக்கம் நேரடியாக உங்கள் செயல்திறனில் விழுகிறது. மேலும் உங்களுக்கு பலவீனம் மற்றும் சோர்வு ஏற்படுகிறது. நீங்கள் அதிக நேரம் செயல்பட முடியவில்லை. இந்த வீடியோவில் நான் ஒரு சூப்பர் சூத்திரத்தை சொல்ல போகிறேன். அதனால உங்களுக்கு இரட்டிப்பு சக்தி கிடைக்கும். நீங்கள் நீண்ட நேரம் நிலைத்திருக்கவும் உங்கள் செயல்திறனும் மேம்படவும் செய்யும். ஆயுர்வேத மூலிகைகளின் கலவையால் தயாரிக்கப்பட்ட லிவ் முஸ்டாங். இதில் அஸ்வகந்தா, சாத்தவரி, கோகசுரா, அக்கர்காரா, ஸ்லாஜீத், முலாண்டோ, ஆப்பிரிக்காவின் அரிய மூலிகை ஆகியவை உள்ளன. நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். இந்த கலவையால் உடலின் இயற்கை சக்தி முறையாக செயல்படத் தொடங்கும். இந்த அனைத்து மூலிகைகளும் ஒரே கேப்சூலில் இருந்தால் உங்கள் வலிமை, சக்தி, திறன் அனைத்தும் மேம்படும். ஒவ்வொரு நாளும் இரவில் ஒரு கேப்சூல் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணை மகிழ்வார். நீங்களே முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் உறவை வலுப்படுத்துங்கள். நிபுணர் ஆலோசனையுடன் லிவ் முஸ்தாங் இன்று வீட்டிற்கு ஆர்டர் செய்யுங்கள். ஒரு கால் மட்டும் செய்யுங்கள். உங்கள் பிரச்சனையின் தீர்வை பெறுங்கள்.
நான் முன்பு மிகவும் கவலையுடன் இருந்தேன். நான் கவலைப்படாமல் இருக்க முடியுமா? இவ்வளவு காதலாக இருப்பவர், இவ்வளவு ரொமான்டிக் கணவர் திடீரென அமைதியாகிவிட்டால் கவலைப்படுவது இயல்புதானே? அதிகமாக வற்புறுத்தினாலும், வா டின்னருக்கு போகலாம் என்று சொன்னாலும், பாரு அப்படி பாபு சோனா ஏதாவது செய்தால் உடனே கோபமாகி விடுவார். நான் புரிந்து கொண்டேன், இவருக்கு உள்ளுக்குள் ஏதோ பிரச்சனை இருக்கிறது. அப்புறம் உங்கள் கணவருக்கு நீங்கள் எப்படி உதவினீர்கள்? உண்மையில் நான் எனக்கு தான் உதவி செய்தேன். அது எப்படி என்றால், நான் என் மாமியாரை பார்த்தேன். முன்பு என் மாமியார் என் மாதிரி கவலையுடன் இருந்தார். பிறகு சில காலத்துக்கு பிறகு அவரில் ஒரு மாற்றம் வந்தது. அவர் மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பித்தார் என்று நான் கவனித்தேன். அவருடைய முகம் பிரகாசிக்க ஆரம்பித்தது. அவருடைய உறவு முறையும் முன்பை விட மிகவும் நன்றாக நடந்து கொண்டது. அதனால் நான் மாமியாரிடம் கேட்டேன், மாமி எனக்கும் சொல்லுங்கள், நானும் கவலையில் இருக்கிறேன். மாமியார் எனக்கு ஒரு கேப்சூல் பற்றி சொன்னார். அந்த கேப்சூலின் பெயர் லிவ் மேஸ்டிங். மாமியார் சொன்னதும் நான் உடனே ஆர்டர் செய்து அந்த கேப்சூலை வாங்கினேன். வாங்கி வந்து இவருக்கு கொடுத்தேன். இவருக்கு கொடுத்ததும் அவர் அதை எடுத்தார். அதை எடுத்த பிறகு நிறைய மாற்றம் ஏற்பட்டது. நம்முடைய உறவிலும் மிகுந்த மாற்றம் வந்தது. முன்பு என்னிடம் விலகுவதற்காக காரணங்கள் தேடிக்கொண்டிருந்தவர், பக்கத்தில் போ, களைப்பாக இருக்கிறது, தூக்கம் வருகிறது என்பார். இப்போது அந்த நபர் என்னிடம் வர காரணங்கள் தேடுகிறார். என் வீட்டு சூழ்நிலை இப்போது நல்லதில்லை, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? நான் இதன் விளைவுகளால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். லிவ் மேஸ்டிங் கேப்சூல் மிகவும் சிறந்தது. இதை எல்லோரும் பயன்படுத்த வேண்டும். இது உறவுகளில் மிகுந்த மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. என் உறவில் ஏற்பட்டது போலவே இப்போது நாங்கள் கணவன் மனைவி இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதாவது தூரம் போகும் எல்லா காரணங்களும் இப்போது முடிந்துவிட்டன. இப்போது புதிய புதிய காரணங்களை அருகில் வர தேடுகிறோம். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மேலும் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ள மற்ற பெண்களும் தங்கள் கணவரின் பிரச்சனையை தீர்க்க இந்த கேப்சூலை பயன்படுத்தி தங்கள் உறவை சிறப்பாக மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறேன்.